கமலஹாசனுடைய தக் லைஃப் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் 24 மணி நேரத்தில் இந்த படம் முடிஞ்ச நேரம் விமர்சனம் வந்திருக்கும் வெளியில். ஸோ இந்த சூழ்நிலையில் கர்நாடகத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகலை. அதற்குண்டான பல்வேறு கட்ட நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க கமல் தரப்புலேருந்து. ஆனால் எதுவும் பலன் கொடுக்கல. கடைசியாக வந்து மன்னிப்பு கேட்டால் தான் படம் ரிலீஸ் ஆகும்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கர்நாடகத்தினுடைய உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்கறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை, உங்கள் ஈகோ எங்கே தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கமல் தரப்புலேருந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தாங்க வழக்கறிஞர் மூலியமா நீதிபதிகளுக்கு. அந்த அறிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்டிருப்பேன், தப்பு செய்யலை, நான் சொன்ன கருத்து வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, அதற்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் நாளை வந்து காலை கமல் படம் அங்கே கர்நாடகத்தில் பெங்களூரில் ரிலீஸ் ஆக போகிறதில்ல. இதில் வந்து கமல் ரசிகர்களும் கமல் படத்தை விரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் மணிரத்னத்தோட ரசிகர்களும் சிம்பு ரசிகர்கள், இதை தாண்டி வந்து த்ரிஷா அண்டு அபிராமி உள்ளிட்ட பல நடிகர்கள் இருக்காங்க. அத்தனை ரசிகர்களும் மிகுந்த ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டேட்டில் படம் ரிலீஸ் ஆகலைன்னா அந்த பட கம்பெனிக்கு பெரிய ஒரு லாஸ் இருக்கும். அது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் இதில் இந்த போராட்டத்தில் கமல் இறங்கியிருக்காரு. ஆக்சுவலாக தக் லைஃப் படத்தில் வந்து ப்ரமோஷன் பண்ணி கடந்த ஒரு மாதமாகவே நடந்துட்டுருக்கு. ஸோ சென்னையில் தொடங்கி தொடர்ந்து வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் ஹெட் குவார்ட்டர்ஸில் ப்ரமோஷன் பண்ணார். அந்த மாதிரியான ஒரு ப்ரமோஷனை தான் கர்நாடகத்தில் பண்ணுறப்ப கமல் வந்து ரொம்ப கேஷுவலாக தான் பேசினார். அதாவது வந்து கர்நாடக மொழி ரொம்ப பழமை வாய்ந்தது, எங்களுக்கும் தமிழர்களுக்கும் கர்நாடகத்துக்கு உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அண்ணன் தம்பி உறவு அப்படின்னு சொல்லி சிவராஜ்குமார் அங்கே வந்திருந்தார். அவரை பார்த்து இவன் என் தம்பிங்கிற மாதிரிலாம் பேசினார். ஸோ தமிழ்லேருந்து தான் கன்னட மொழி வந்து பிரிஞ்சு வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது வந்து மொழி பற்று இருக்கிறவங்களுக்கும் மொழியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சவங்களுக்கு நியாயமாக பட்டாலும் பொத்தாம் பொதுவாக பார்க்குறப்ப தமிழ்லேருந்து வந்த மாதிரி இவர் சொல்லிட்டாரு. ஸோ கன்னட மொழியினோ இப்போ தான் வந்த மாதிரியான ஒரு தோரணையை கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா, அப்புறம் எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே இதுக்கு பயங்கர எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் இறங்குனாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலேருந்து கமல் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. உடனே இங்கே இருக்கிற நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், அப்புறம் வந்து தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இப்படி எல்லாரும் கமலுக்கு ஆதரவு தெரிவித்து திமுகவினுடைய எம்பிக்கள் சில பேர் ஆதரவு தெரிவித்தாங்க. அதனால கமல் மன்னிப்பு கேட்கலன்னு வழக்கம் போல ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. உலகம் போல எங்கள் படம் ரிலீஸ் ஆக போகுது, இதை வந்து நான் தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்டுருவேன் பகிரங்கமா, நான் தப்பே பண்ணாமல் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் சொன்ன கருத்து அங்கே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, அதற்கு எதுக்கு மன்னிப்பு அப்படின்னு கமல் பிடிவாதமாக இருக்காரு. இந்த பிரச்சனை அப்படியே இப்போ தான் இருக்குது. ஸோ இறுதி கட்டமாக இன்றைக்கு சென்னையில் வந்து இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் கடைசி கட்டமாக நடக்க போகுது. எப்படி தேர்தலில் முத நாள் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இறுதிக்கட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்களோ அது மாதிரி இறுதி கட்டமாக ப்ரொமோஷன் பண்ணுறாரு கமல் அண்ட் டீமு. ஸோ இதோட இந்த ப்ரொமோஷன் முடிஞ்சிடும். நாளை காலம்பரை 9 மணிக்கு படம் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆக போகுது. முன்னாடி எங்கேயுமே ரிலீஸ் கிடையாது. ஸோ ஆந்திராவாகட்டும், கேரளாவாகட்டும், தமிழ்நாடாகட்டும், இந்த 3 ஸ்டேட்லேயுமே நாளை காலம்பரை 9 மணிக்கு தான் முதல் காட்சி. கர்நாடகாவில் ரிலீஸே ஆக போகிறதில்ல. ஸோ தக்லைஃப் படம் இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் தக்லைஃப் படத்தை நீங்கள் கர்நாடகத்தில் தடை பண்ணீங்கனாக்க, ரிலீஸ் ஆகலைன்னா வேறு விதமான பிரச்சனை உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, கர்நாடகத்தை சேர்ந்த பிரபல தயாரிப்பு நிறுவனம் தான் கேவிஎன் மீடியா. அவங்க தான் வந்து விஜயை வச்சு இப்போ வந்து ஜனநாயகன் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி படம் தான் தயாரிக்கிறதுனால எங்களுக்கு வந்து கமல் படம் எங்கள் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு பல பேரும் கொடி தூக்கி கையை தூக்கிட்டாங்க, ரிலீஸ் ஆகாது அப்படின்னு. ஏற்கனவே விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே பயங்கரமான ஒரு எதிர்ப்பலை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆளுங்கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் எதிராக தயாரித்தது ஒரு கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு மிகப்பெரிய ரகளையில் ஈடுபடுவாங்க. ஏன்னா தேர்தலுக்கு வேற ஒரு 3 மாதம் தான் இருக்கும் முன்னாடி. அப்போ அந்த மாதிரி ஆளுங்கட்சியை இங்கே இருக்கிறதுனால அவங்க வந்து இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி விஜய் படத்தை வெளியிட முடியாத அளவுக்கு நெருக்கடிகள் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகும். அதனால கமல் படம் அங்கே தக்லைஃப் ரிலீஸ் ஆகலைன்னா இங்கே விஜயோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாது, எங்களுக்கு நட்டம் ஏற்பட்ட மாதிரி உங்களுக்கு நட்டம் ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போவே கேவிஎன் மீடியா என்ன பண்ணணும் அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையில் அவங்க வந்து மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி தான் கர்நாடகா ஃபிலிம் சேம்பருக்கும். ஸோ இப்போ இதுக்காக பேசினா அப்போ அந்த படம் பாதிக்குங்கிற மாதிரியான ஒரு முடிவெடுக்க முடியாமல் அவங்களும் தவிக்கிறாங்க. சிவராஜ்குமார் வந்து ஆரம்பத்தில் கமல் பேசினது சரிதான் அப்படின்னு சொன்னவர் அங்கே அவருக்கு நெருக்கடி கொடுத்தோன்னு அவரும் பல்ட்டி அடிச்சு கர்நாடகத்துக்கு ஆதரவாக தான் நடந்துக்கிட்டாரு. ஸோ ஏற்கனவே இது மாதிரி பிரச்சனைகள் வந்தப்ப தமிழ்நாடா கர்நாடகான்னு காவிரி விஷயத்துல ப்ராப்ளம் வந்தப்ப ரஜினியும் மன்னிப்பு தான் கேட்டாரு, அதே போல் அர்ஜுனும் மன்னிப்பு தான் கேட்டாரு. ஸோ இது வந்து வேற வழியே இல்லை. 2 மாநில மொழிகளுக்கு மட்டுமல்ல, 2 மாநிலத்தின் உறவு குறித்த விஷயம் அப்படிங்கிறதுனால அது முள்ளு மேலே போட்ட சேலை மாதிரி தான். அதை ரொம்ப பொறுமையாக ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். அப்படி கொஞ்சம் வேகமாக இதை ஹேண்டில் பண்ணிட்டோம்னா 2 பக்கமும் நட்டமாயிடும் அப்படிங்கிறதுனால தான் பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஸோ இப்போவே இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிருக்கு. நாளைக்குள்ள இரவு ஃபுல்லாக பேசி நாளைக்குள்ளே இதுக்கு ரிலீஸுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஜனநாயகன் படத்துக்கு இந்த பிரச்சனை எதிரொலிக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு பேசலாம். நன்றி.